நீங்கள் தினசரி அப்பம் எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினார் லூகா பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பிரியமானவர்களே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நியாயத்தை கட்டளையிட போகிறார் இதுவரை உங்களுக்கு நியாயம் கிடைக்காமல் இருக்கலாம் கலங்காதீர்கள் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இரவும் பகலும் அவரையே நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு தேவன் நீதி வழங்காமல் இருப்பாரா அவர் நீதி வழங்க தாமதிப்பாரோ சோர்ந்து போகாதீர்கள் ஆண்டவர் உங்களுக்கு சீக்கிரத்தில் நீதி செய்வார் பிரியமானவர்களே தோல்விகளையே சந்தித்த நீங்கள் இனி ஜெயத்தை காண போகிறீர்கள் நீங்கள் ஆண்டவரையே நம்பியிருக்கிறபடியினால் நீங்கள் ஒரு காலம் வெட்கமடைய போவதில்லை விவாசியுங்கள் அற்புதங்களை காண்பீர்கள் ஆமேன்